இப்ராஹிம் அலிஹிஸ் இப்ராஹிம் யார் அல்லாஹுடைய நண்பர் ஹலீலுல்லா அல்லாஹ் இப்ராஹிமை எப்படி ஹலீலாக தேர்ந்தெடுத்தாரோ அது போன்று என்னையும் அல்லாஹ் ஹலீலாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் ரசூல் அலி வசல்லாம் சொன்னார்கள் அந்த இப்ராஹிம் அலி நாளை வறுமையில் அவருடைய தந்தை ஆசரை சந்திப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரேரா கூறுவதாக தன்னுடைய தந்தை ஆசரை சந்திப்பார்கள் அவருடைய முகை முகம் கருமையாக இருள் சூழ்ந்ததாக இருக்கும் ஏன் அவர் பாவி அவர் குற்றவாள் அவர் குற்றத்தை செய்தவர் எந்த குற்றம் சிற்கை செய்தவர் ஷிர்க் இருளால் சூழப்படும் அவருடைய முகமும் அவருடைய நிலையும் தூசி படிந்திருக்கும் தந்தையை பார்த்து கேட்பார் இப்ராஹிம் அலி சலாம் அலம் அக்குல்ல கலா தீனி என் தந்தையே எனக்கு மாறுபட்டு நடக்காதீர்கள் என்று சொன்னேனே உங்களிடத்தில் தந்தை சொல்லுவார் இப்ராஹிம் இப்ராஹிமே இன்றைய நாள் உனக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று சொல்லுவார் இப்ராஹிம் அலிஹ் இஸ்லாம் அப்படியா என்று கூறி தந்தையுடைய பாசத்தில் அல்லாஹுவை அழைப்பார்கள் யாரோ என்றப்பே கண்ணியத்துக்குரியவர்களே ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் எமக்கு கொடுத்த பெரிய எம்மை முஸ்லிமாக படைத்தது ஷஹாதத்தில் அல்லாஹ் படைத்தது அதைவிட பெரிய விட மேலான என்று சொல்லக்கூடிய தாய் தந்தைக்கு எம்மை பெற்ற பிள்ளையாக பிறப்பதற்கு அல்லா பாக்கியம் அளித்தது அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள் அதற்கு பிறகு உங்கள் பெற்றோர்களுக்கும் அதற்காக நன்றி செலுத்துங்கள் நன்றி உள்ளவர்களாக இருங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக நான் ஏன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் என்று சொல்லக்கூடிய பெற்றோருக்கு அல்ல உங்களை உங்களுக்கு பிறப்பதற்க வாய்ப்பளித்த இந்த அறுக்கொடைக்கே பெற்றோர்களுக்கு காலம் முழுக்க நன்றி செலுத்தியாலும் வீடாக இப்ராஹிம் அழைப்பார் யா அல்ல என்னை இந்த நாளில் இழிவுபடுத்த மாட்டேன் என்று சொன்னாயே ஆனால் என் பெற்றோரோ என் தந்தையோ என்னை விட்டு தூரமாகி நரகத்திலே செல்லப் போகிறாரே என் தந்தை நரகத்திலே செல்வதை விட எனக்கு என்ன எழிவுண்டு உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரகத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்வோம் மிகப்பெரிய எழிவது மிகப்பெரிய எழிவது அல்லா நம்மை அவனை ஏற்றுக்கொண்டவனாக மாற்றவில்லை என்றால் மிகப்பெரிய எழிவது அல்லாஹு அப்புல்லால சொல்லுவான் இப்ராஹிம் அல்லாஹ் சொர்க்கத்தை காஃபிர்களுக்கு தடை செய்து விட்டானே என்று கூறி அல்லாஹு ரபுல்லாலமின் இப்ராஹிமை பார்த்து சொல்லுவான் ஹலீலை பார்த்து சொல்லுவான் உன் பாதத்தை பார் கீழே பார் அவருடைய தந்தை ஒரு விலங்குடைய உருவத்தில் கழுதை புலியுடைய விலங்குடைய உருவத்தில் மாற்றப்பட்டிருப்பார் அவருக்கு முன்னாலேயே காலை பிடித்து நரகத்திலே தூக்கி வீசப்படும் தூக்கி வீசப்படுவார் என்று சொன்னார் அளிக்க வேண்டும் இரண்டாவது அல்லாஹ் யாரை பொருந்தி கொண்டானோ அவர்கள் மீதுதான் செய்ய முடியும் மூன்றாவது அல்லாஹ் ஒவ்வொருவரே பொறுந்தி கொள்ள வேண்டுமென்றால் அவர் லா இலாஹ இல்லல்லாஹுவின் உறுதியான முஹைதாஹனாலே நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்புண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாஹ்விடத்தில் கேட்க கூடிய அந்த பிரார்த்தனையை மர்மை இல் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு ஷஃபாஅதிற்காக நான் வைத்திருக்கிறேன் இருக்கிறேன். ஃஹியனாஇலதுன் இன்ஷா அல்லாஹ் அது நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லா அல்லா நாடினால் அல்லாஹ் அனுமதி அளித்தார் யாருக்கு என் உம்மத்தில் யார் மரணிக்கவில்லையோ அவருக்கு அல்லாஹு ரபுல் இருந்து பாதுகாப்பான முன்னால் பின்னால் நடக்க போவது நடந்தது நடந்து முடிந்தது இனிமேல் நடக்க போவது எப்படி நடக்கும் என்ற எல்லா ஞானங்களையும் அவன் அறிந்திருக்கிறான் இந்த பூமியில் ஒரு இலை கீழே விழ முடியாது அல்லாஹுடைய கல்வி இல்லாமல் அலி இஸ்லாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் மகனே ஒரு செயலை செய்கிறாய் கடுகளவு இருந்தாலும் அதை பாளையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் வானத்தில் செய்தாலும் சரி அந்த செயல் மிகச் சிறியதாக இருந்தாலும் திபிஹлла அல்லாஹ்வை கொண்டு வந்து விடுவான் ஏன் மா பையின ஐதீஹிம் وما இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் அரசிங்கமான ஒரு செயலை செய்வார் அல்லாஹ் ஜா அலில்லாஹ் அஹ் அண்ண நா திரின இலை அறிஞர்கள் அதனால் தான் சொல்லுவார்கள் அல்லாஹை உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாஹ்வுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹதான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக அவன் கற்றுக் கொடுத்தியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால்தான் அவன் கற்றுக் கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக் இருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியில் இருந்துதான் وسع كرسيه السماوات والأرض الله الله أكبر அவனுடைய குருசி வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹ்வுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தின் மதிப்பு அதுதான் ஏழு வானங்களை வாணங்களை போது பூமி ஏழு வானங்களை வாணங்களை ஒப்பிடும்போது பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய குருசி அல்லாஹுடைய அரிசிக்கு குருசி எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் ஓசி அக்குருசி யுஹுசமாதிவா அர்த்தம் அல்லாஹ் ஓல யா ஓ துஹூ ஹெஃப்மா ஓ ஹு ஓல அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியமல்ல ஏன் ஓஹு அலி அவன் உயர்ந்தவன் அல்ல அவீம் நல்லா சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல் அதீம் நான் மகத்துவமானவன் அல்லாஹ் அல்லாஹ்